மகாகவி, முண்டாசு கவி, தேசிய கவி சுப்பிரமணிய பாரதி இவரை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்லாம் காமிக்கிறேன். எல்லா வீடியோஸும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதி இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், சமூக சீர்திருத்தவாதியும் ஆவார். தமிழ் மொழியில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தி பாடல்கள், பிறகு பெண் விடுதலைக்காக, ஜாதி மறுப்புக்காக, குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடியுள்ளார். இவர் கவிதையில் சிறந்தவராக இருந்ததால் இவருக்கு பாரதி என்ற பட்டமும் கிடைத்தது.
இது மட்டும் இல்லை, நிறைய பாடல்கள், நிறைய கவிதைகள் வருது. ஸ்டேட்யூன். ராதே கிருஷ்ணா.